திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. குங்கிலிய கலைய நாயனார் அவருடைய குருபூஜை தினமான இன்று அவரை பற்றி சிந்திக்கலாம். திருக்கடவூர், சோழ மண்டலத்தில் இருக்கக்கூடிய திருக்கடவூரில் பிராமண குலத்தில் சிவபக்தியில் சிறந்தவராக இருந்தார் கலையர். அவர் அங்கே இருக்க திரு வீரட்டான பெருமானுக்கு தினந்தோறும் குங்குளிய தூபம் இடுவதை அவருடைய வழக்கமாக வச்சுருக்கார். இறைவனுடைய திருவருளால் அவருக்கு வறுமை உண்டானாலும் தான் செய்யக்கூடிய அந்த திருப்பணியை தவறாமல் செஞ்சுக்கிட்டு வர்றார். வறுமை மிகுதியால் நிலங்களை விற்றும் பொருட்களை விற்றும் புறம் செலவழிக்கிறாரு. இப்படி இருக்கிறதுனால அவருடைய மக்களும் சுற்றத்தார் எல்லாரும் வருந்தி இருக்காங்க. ஒரு நாள் அவங்க மனைவியார் அரிசி முதலிய பொருட்கள் வாங்குவதற்கு ஒன்றும் இல்லாத காரணத்தால் 2 நாள் பட்னியாக வேறு இருக்காங்க எல்லோரும். அதனால் தன்னோட தாலியை தன்னுடைய கணவர் கையில் கொடுத்து இதற்கு நெல் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. கலையனார் அந்த தாலியை வாங்கிட்டு போகும்போது வழியிலேயே ஒரு வணிகன் குங்குளிய பொதியை கொண்டுட்டு எதிர்த்து வர்றாரு. அதை பார்த்து மனம் மகிழ்ந்து சுவாமிக்கு தூவம் இடுறதுக்கு குங்குளியம் கிடச்சிருச்சே அப்படின்னு சொல்லி ரொம்ப இதை விட எனக்கு பெரிய பேர் என்னன்னு சொல்லி மிக மகிழ்ந்து தன்னோட கையில் இருந்த தாலியை அவர்கிட்ட கொடுத்துட்டு அந்த குங்குளிய பொதியை வாங்கிட்டு போய் அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய பண்டாரம் அந்த சேமிப்பு இது வைக்கக்கூடிய இடத்துல அந்த குங்குளியத்தை வச்சுட்டு சுவாமியை வணங்கிக்கிட்டு அங்கேயே இருந்துடுறாரு. வீட்டில் அவங்க மனைவியார் மக்களும் பசியால் வாடி ராத்திரி ரொம்ப பசியோடையே தூங்கிடுறாங்க. கருணாமூர்த்தியான பெருமான் வீடு முழுசும் நெற்குவியலும் பொற்குவியலும் அரிசி குவியலும் மற்ற வளங்களும் நிறைந்து கிடைக்கும்படி அருள் செஞ்சு மனைவியாருக்கு சொப்பனத்தில் தோன்றி இதெல்லாம் சொல்லிடுறார். உடனே அவங்க விழித்து எழுந்து இருக்கிற செல்வத்தையெல்லாம் பார்த்து எல்லாம் பெருமானுடைய திருவருளை நினைத்து மகிழ்ந்து இறைவனை வணங்கி தன்னுடைய கணவருக்காக திருவமுது செய்யறதுக்காக போகிறாங்க. பரமசிவன் என்ன செய்கிறார், குங்குளிய கலைஞனாருக்கு தோன்றி நீ போய் ரொம்ப பசியாக இருப்ப, உன் வீட்டில் போய் பால் அன்னம்லாம் சாப்பிட்டுட்டு வாப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. குங்குளிய கலைஞனார் அதை கேட்டுட்டு அவருடைய பேச்சை மறுத்து பேச முடியாது இல்லையா, அவர் வீட்டில் ஒன்றும் இல்லைன்னு அவருக்கு தெரியும். ஆனாலும் மறுத்து சாமியோட பேச்சை மறுத்து பேச முடியாதுன்ட்டு போகிறார். அங்கே போகும்போதே தன்னோட வீட்டுக்குள்ளே போகும்போது வீடே மாறி போயிருக்கு, வெறும் நிதி குவையாக இருக்காங்க. அப்படி பார்த்துட்டு தன்னோட மனைவியாரை பார்த்து இதெல்லாம் எப்படி கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது எல்லாம் எம்பெருமானுடைய திருவருளால் வந்துச்சு அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. ஒன்றுக்கும் பற்றில்லாத சிறியேனையும் ஆட்கொள்ளும் பொருட்டு அந்த இறைவனுடைய கருணையை நினச்சி இப்படி அருள் புரிஞ்சிருக்காரே அப்படின்னு சொல்லி மகிழ்ந்து இருக்கார்.
அதுக்கப்புறம் அவங்க சிவனடியார்களுக்கு வேண்டியதெல்லாம் செஞ்சு அதே பழைய மாதிரி கோயிலை தூப தீபங்கள்லாம் போட்டுக்கிட்டு வர்றார். இப்படி இருக்கும் காலத்தில் திருப்பனந்தாளில் அங்கே இருக்கிற சிவலிங்கம், அதுக்கு அந்த அம்மையார் ஒருத்தவங்க சாமிக்கு பூஜை பண்ணும்போது அவங்களுடைய சேலையானது நழுவும், அவங்க பிடிக்க முடியாமல் தட்டழியும் பொழுது சாமியே குனிஞ்சி அந்த மாலையை வாங்குவாராம். அந்த சாமி அப்படியே சாஞ்ச நிலையிலே இருக்கார். அந்த நாட்டு மன்னன் அதை நிமிர்த்துறதுக்காக யானை இதெல்லாம் பூட்டி இழுத்து இழுத்து பார்க்குறாங்க. அவங்களால நிமிர்த்த முடியலை. இதை தெரிஞ்சு இவர் அங்கே போகிறாரு. அவங்க எல்லாம் யானை இதெல்லாம் ஆட்கள் எல்லோரும் சேர்த்து இழுத்து முடியாமல் ரொம்ப தவிக்கிறத பார்த்துட்டு அடியேனும் இந்த பணியை செய்கிறவனும் அப்படின்னு சொல்லி விரும்பி சிவலிங்கத்துக்கு போட்டிருந்த கட்டப்பட்டிருந்த கயிறோட தன்னோட கழுத்தில் கட்டிக்கிட்டு இழுக்கிறார். உடனே சாமி நிமிர்ந்துடுறாரு. அப்படி நிமிர்ந்ததுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அவர் புறத்தில் கட்டி இழுத்த கயிறு கிடையாது, அகத்தில் அவர் அன்பால் கட்டி இழுத்ததுனால சாமி நிமிர்ந்துட்டாராம். அப்போ ராஜா எல்லாரும் அவருக்கு மரியாதை கொடுத்து குங்கிலிய நாயனாரை நமஸ்கரித்து ஸ்தோத்திரம் பண்ணி சுவாமிக்கு வேண்டிய திருப்பணிகள் எல்லாத்தையும் செஞ்சு தன்னோட நகரத்துக்கு போய் இருக்கார். இப்படி திருப்பணி செஞ்சு இருந்தவர் அங்கே வந்த திருஞான சம்பந்தமூர்த்தி திருநாவுக்கரச பெருமானுக்கும் தன்னோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் திருவமுது செஞ்சு அவங்களுடைய திருவுருளையும் பரமேஸ்வரனுடைய திருவுருளையும் பெற்றவர். அப்படி இருந்து இறைவன் அப்புறம் கொஞ்ச நாள் சிவபதம் அடைஞ்சார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. திருச்சிற்றம்பலம்.